திருக்குறள் ஒன்று. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. திருக்குறள் இரண்டு. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். தூய அறிவே வடிவான இறைவனின் திருவடிகளை வணங்காதவர் படித்ததனால் பெற்ற பயன்தான் என்ன? ஒன்றுமில்லை. திருக்குறள் மூன்று. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மனமாகிய மலர் மீது இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர். திருக்குறள் நான்கு. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனதால் எப்போதும் நினைப்பவர்க்கு உலகத் துன்பம் ஒருபோதும் இல்லை. திருக்குறள் ஐந்து. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் உண்மை புகழையே விரும்புபவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேர்வதில்லை. திருக்குறள் ஆறு. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழியாக பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியில் நின்றவர் நெடுங்காலம் நீடு வாழ்வார். திருக்குறள் ஏழு. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்க்கே அன்றி மற்றவர்களின் மனக்கவலை தீர வழியேதும் இல்லை.
திருக்குறள் எட்டு. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவிக் கடலை நீந்திக் கடப்பது கடினம். திருக்குறள் ஒன்பது. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் கடவுளின் திருவடியை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும். திருக்குறள் பத்து. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர். தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும்.